இப்பொழுது என்ன பிரச்சனையில இருக்கிறீங்க? உங்களுக்கு என்ன தீர்வு வேண்டும் அருமையானவர்களே? நீங்கள் தான் உங்கள் பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கிறீர்கள். தேவன் உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு அல்ல. சூழ்நிலைகளும் இந்த பிரச்சனைக்கு காரணம் அல்ல, பிசாசும் அல்ல. நீங்கள் தான் உங்கள் பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். சாதாரண வாழ்க்கை வாழ நீங்கள் ஒப்பு கொடுக்க மாட்டீர்கள். தேவன் நமக்கு கிருபையாக தந்த அவருடைய அனந்த ஞானத்திலே இருநூற்று எண்பத்தி ஐந்தாவது ஞானம் கண்ணீரை களிப்பாக்கு. மிக முக்கியமான சத்தியத்தை ஆவியானவர் கற்றுத்தரப் போகிறார். என்ன செய்தி? அழுகையை ஆனந்தமாக்கு அல்லது கண்ணீரை களிப்பாக்கு. நீ தான் ஆக்கணும். கவனிங்க, தேவன் எல்லாத்தையும் ஆக்கிட்டாருங்க. இப்போ உங்க வாழ்க்கை பரிதாபமா இருக்கு. ஏன் தெரியுமா? அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க எடுக்கல. ஏன்? சத்தியத்தை சரியாக அறியவில்லை. தேவன் தான் என் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்து நடுத்தருவில் நிற்கிற எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு புதிய வெளிப்பாட்டை தருகிற நாளாக இருக்கிறது. வாசிக்கிற ஒரு வசனத்தை சங்கீதம் எண்பத்தி நாலு ஆறு, The book of Psalm chapter eighty-four six I shall read. அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள். கவனிக்கிறீங்களா? யாருடைய ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறத வாசிக்கிறேன். அழுகையின் பள்ளத்தாக்கு அல்லது கண்ணீரின் பள்ளத்தாக்கு, அதை யாராலே களிப்பாக்க முடியும் தெரியுமா? உன்னால தான் உன் வாழ்க்கையை களிப்பாக்க முடியும். ஏனென்றால் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றி கொள்ளுகிறார்கள். எத்தனை பேருக்கு புரியுதுங்க? தாவீதின் சிறையிருப்பை அவன்தான் மாற்றிக்கொண்டான். ரைட்? ஒருவேளை இவன் அந்த யுத்த களத்துக்கு செல்லவில்லை என்று வைங்களேன், அந்த யோ அந்த ராட்சதனுடைய தலையை எடுக்கலைன்னா, ஒருவேளை பெலிஸ்தர் ஜெயித்திருந்தா இவனுக்கு சிறையிருப்பு தானே. இஸ்ரவேல் தேசம் பெலிஸ்தர்களுக்கு அடிமையாயிருக்கும். அப்போ அவன் சிறையிருப்பை அவனே மாற்றிக்கொண்டான். I am talking very serious. ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்துகிற விசேஷம் வரைக்கும் வாருங்க. ஆதியாகமத்தில் எடுப்போமா? யார் எடுக்கணும்? இவனை எடுப்போம், யோசேப்பு.
அவன் பிரச்சனைக்கு அவனே தீர்வை கண்டுபிடித்தான். அப்படி என்றால் என்ன பொருள்? ஏற்றுக்கொள்ளல, தோல்வியை ஏற்றுக்கொள்ளல, சிறையிருப்பை ஏற்றுக்கொள்ளல, மனதை ஸ்ட்ராங்கா வச்சிட்டான். ரைட்? மனதை ஸ்ட்ராங்கா வைத்து உங்கள் பிரச்சனையை நீங்கள் இன்றைக்கு தீர்த்து கொள்ள போகிறீர்கள். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மளோடு தொடர்ந்து பேசுவாராக. பாருங்க, நீங்களே உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக்கி கொள்ள முடியும், மாக்கிக் கொள்ள வேண்டும். அது யாருக்கு சாத்தியம் என்றால் சத்தியத்தை சரியாக அறிந்தவர்களுக்கு. Thank you Lord for your goodness. What a loving daddy. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள் அருமையானவர்களே. ஏனென்றால் உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறது. அழுகையின் பள்ளத்தாக்கு என்றால் என்ன? என்ன வாசித்தோம்? அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள் சத்தியத்தை சரியாக அறிந்தவர்கள். அழு அழுகையின் பள்ளத்தாக்கு என்றால் என்ன? துன்பம், துயரம், கண்ணீர், இருள், தோல்வி, பயம், டிப்ரெஷன், கடங்காரங்க தொல்லை, வியாதி ஓட ஓட விரட்டுது. சத்தியத்தை சரியாக அறியாதவர்கள் இவைகளில் இருந்து தப்பித்து கொள்ள தெரியாமல் வாழ்நாள் முழுவதும் எப்படி இருக்கிறாங்க? துக்கத்தோடும் துயரத்தோடும் வாழ்ந்து இதுதான் என் தலையெழுத்து என்று சொல்லி பிசாசு சொல்லுகிற பொய்யை நம்பி, யார் மூலமாக பிசாசு பொய் சொல்றா? நல்ல ஊழியர்கள்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவங்க எந்த பொய்யை நம்ப வைக்கிறாங்க? உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. அந்த கான்டெக்ஸ்டே அவங்களுக்கு தெரியாதுங்க. உபத்திரவம்னா என்ன தெரியுமா? சிம்பிளாக சொல்லித்தரேன், சமயம் இல்லை. சுவிசேஷத்தினால் வருகிற தொந்தரவு தான் உபத்திரவம். ரைட்? எண்ணாகமம் முப்பத்தி மூணு ஐம்பத்தி அஞ்சை படிங்க. அவர் சொல்றார், என்ன சொல்றார்? எப்பா கானானுக்குள்ளே போக போறீங்க, அங்கே இருக்கிற ராட்சதர்களை நீங்கள் விரட்டிடணும், நான் உங்கள் கூட இருப்பேன், அது எளிதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏற்றுக்கொண்டவர்கள் காலேபு யோசுவா தான். எது உபத்திரவம்? சுவிசேஷ விரோதிகள். எத்தனை பேர் புரியுது? இன்னைக்கு அநேக வேறு மார்க்கத்தார் தேவனண்டை ஓடி வர்றாங்க. அவருடைய குடும்பத்தார் அவர்களுக்கு உபத்திரவமாக இருக்கிறார்கள், முள்ளுகளாக இருக்கிறார்கள். ஏமாந்தது போதுங்க, சத்தியத்தை சரியா அறியுங்க. இந்த குப்பையான வியாதியோடு வாழாதீர்கள், குழப்பத்தோடு வாழாதீர்கள், குழந்தை இல்லாமல் வாழு வாழாதீர்கள். அதான் அழுகையின் பள்ளத்தாக்கு. அதை அவரவர்களே மாற்றிக்கொள்ள முடியும், அல்லது ஒரு ஊழியக்காரர் மூலம். உதாரணத்துக்கு பாருங்களா, ஃபோர்த்து ஸ்டேஜ் கேன்சர், கிறிஸ்தவங்க தான்.
அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட்லேருந்து கூப்பிடுறாங்க. என்ன கூப்பிடுறாங்க? ஐயா, என் அம்மா எங்கள் அம்மா இப்படி இருக்காங்க ஐயா. என்னம்மா ஆச்சு? டாக்டர் வீட்டுக்கு கொண்டு போக சொல்கிறாங்க. நான் எங்கேயா கொண்டு போவேன்? எங்களுக்கு அப்பாவும் இல்லை, எங்கள் அண்ணனும் எங்களை விட்டு போயிட்டான். ஆ எங்கம்மா உங்கள் அம்மா இருக்காங்க? இங்கே தான் இருக்காங்க ஐயா. என்ன செய்யுது? வயிற்று வலி துடிக்கிறாங்க, சாக போகிற நேரம் வந்துட்டு. வயிற்றுல கை வைமா, அப்பாலே போய் சாத்தானே. பிரச்சனையை தேவன் என் மூலமாக தீர்த்தார். நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு வாங்க, உங்கள் பிரச்சனையை உங்களாலே தீர்த்து கொள்ள முடியும். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நமக்கு நாமே தீர்வு. உன் பிரச்சனைக்கு நீ தான் தீர்வு. பழைய செய்திகளை கேளுங்கள் அருமையானவர்களே. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். பாருங்க, பைபிளில் தான் நம்ம எக்ஸாம்பிள் எடுக்கணுங்க. யோசேப்பு, தாவீது, ரூத்து, பாலு, இவங்கள் எல்லாருமே கண்ணீரை களிப்பாக்கி கொண்டார்களா இல்லையா? அவங்க தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்தாங்கங்க. ரூத்து வாழ்றதுக்கு வழியே இல்லைங்க. ஒரே ஒரு சோர்ஸு, அதாவது புருஷனே இறந்துட்டான், மாமனாரே இறந்துட்டாரு, நகோமி மட்டும்தான் ஹோப்பா இருந்தா. ஐயா, அவள் தன்னுடைய அழுகையை களிப்பாக்கி கொண்டாள், கண்ணீரை களிப்பாக்கி கொண்டாள். அழுதுருக்கலாம்ல. நகோமி சொல்ற, ஏமா என்ன வச்சு உனக்கு என்னமா கிடைக்க போகுது? நான் இன்னொரு பிள்ளைய பெற்று உனக்கு ஒரு கணவனை உண்டாக்கி தர்றதுக்கு என் புருஷனை என்ன எக்ஸ்ட்ரீமாக திங்க் பண்ணுறாங்க பாருங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகளே, நீ இப்போ ஒரு கண்ணீரில் இருக்கா இல்லையா? அவ எப்படி களிப்பாக்கிட்டா? ஒன்று மாதிரி அழலையே. என்ன அழலை? ஆண்டவரே எனக்கு ஏன் இந்த கதி, நான் எங்கே போவேன், நான் சூசைட் பண்ணிட்டா? ஐயா, அவள் தேவனை அறியாதவள். அப்படி என்றால் என்ன பொருள்? அவள் இஸ்ரவேலர் அல்ல, யூத பெண் அல்லங்க. அவளே போடுறா, உன் தேவன் தாமா என் தேவன். இதான் கடைசி பேச்சு. இது சாகு வரைக்கும் உன் தேவன் தான் என் தேவன், உன்னை விட்டு பிரியதை பற்றி பேசக்கூடாது. மாமியார் கமெண்ட் பண்றாங்க. She rise to the occasion. கண்ணீரை களிப்பாக மாற்றுகிறவர்கள் இப்படிதாங்க எழும்பி இருக்கிறாங்க. அழுதுட்டு இருக்கல, ஆண்டவரே என் சகோதரர்களே எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்களே, இப்படி குழியில போட்டாங்களே, நான் இப்படி சாக வேண்டியதானே, நான் காட்டுக்குள்ளே குழிக்குள்ளே கிடக்கனே. யோசேப்பு அவனுடைய கண்ணீரை களிப்பாக்கி கொண்டான். It's your court, ball is in your court. நீ சந்தோஷமா நல்லா வாழ்றது உன் கையில் தான் இருக்குங்க. ஆண்டவர் உன் கையை பிடிச்சி இழுக்க மாட்டார். That's very important. நீங்கள் நினைக்கிறீங்க ஆ ஆண்டவர் என்னை எப்படியும் காப்பாற்ற காப்பாற்ற மாட்டாருங்க. ஆ அவன் எழும்பி வந்துடுவான், ஏவாள் எழும்பி வந்துடுவான். ஏன் ஆண்டவரே அவளுக்கு மட்டும் நீங்கள் சொல்கிறீங்க? நான் மரத்தின் கனியை பசி புசிக்க கையை தூக்கும்போது ஒரு சத்தம் கொடுத்துருக்கலாம்ல, நான் அதை புசிச்சிருக்க மாட்டேனே.
ஆண்டவர் உனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டார். நீ தான் சத்தியத்தை சரியா அறிஞ்சு வெளியே வரணும். மகனே மகளே, பரலோகம் உன்னை நம்பி இருக்குதுப்பா. ஹல்லேலூயா. எல்லாரும் அப்படி தாங்க வந்தாங்க. பவுலை தூக்கி சிறைச்சாலைகளை போடுறாங்க. ஆண்டவரே நான் உங்களுக்கு தானே ஊழியம் செஞ்சேன், முடிஞ்சு போச்சு. அங்கேதான் அவனுக்கு சாபம் வந்திருக்கும். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நம்முடைய பிரச்சனையை நாமே தீர்த்து நம்முடைய கண்ணீரை களிப்பாக்கக்கூடிய சூப்பர் நேச்சுரல் பவரை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அருமையானவர்களே, அதனால அழகா சொல்றாரு பாருங்க, அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து, அதாவது அதுல ஜேர்னி பண்ணி, குழிகளை இருக்கிறான், ஜேர்னில இருக்கிறான், சிறைச்சாலைக்குள்ள அந்த ஜேர்னில இருக்கிறான், அதான் உருவ நடந்து அதற்கு உள்ளாக அவங்க பாஸ் ஆன் பண்ணி அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள். இன்றைக்கு அதாங்க, இன்றைக்கு அதான். அறுபத்தைந்து வயது வரைக்கும் நான் ஊழியம் செய்துட்டு இருந்தேன், இருபத்தஞ்சி வருஷங்க. ஒரே கண்ணீர், ஒரே பயம், ஒரே கவலை. ஏன்னா ரெண்டரை கோடி ரூபா க கடன், கொலஸ்ட்ரால், தைராய்டு, டயபெட்டிஸு. வந்தார் பாருங்க எங்கள் வாழ்க்கையில் இந்த புஸ்தகத்தெல்லாம் எழுதுன ஆண்ட்ரோ உமக்குங்க. பரலோகத்துக்கு போன பிறகு தான் அவரை சந்திப்போமோ தெரில. பவுலையும் சந்திக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவுக்கு அடுத்து நிறைய வெளிப்பாடுகளை கொடுக்கிற தாவீது என்னை விசித்திர வினோதமா படைத்திருக்கிறார்ப்பா. ஆ அவரால் நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன். பாஞ்சானா இல்லையாங்க? இவன் சொல்றான், யாரு நெஞ்ச நிமித்திட்டு யாரு? பவுல் என்ன சொல்றாரு? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எருசலேம் துவக்கி இல்லிரிக்க வரைக்கும் சபைகள் நாட்ட முடியும். அவன் அழன்னா ஆயிரம் காரணம் இருந்ததுங்க. என்ன காரணம் இருந்தது? நான் என்ன சிறைச்சாலைக்குள்ள சும்மாவாவது தூக்கி போட்டிருக்கலாம், மண்டையை உடைச்சிட்டான், கையை காலை உடைச்சிட்டானே, ஆண்டவரே நான் எதுக்கு ஊழியத்துக்கு வந்தேன்? புலம்பலங்க, ஆ முறுமுறுக்கலை, உருவ நடந்தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவன் எனக்கு பெரிய மாஸ்டர் பிளான் வச்சுருக்காருப்பா. நான் பைபிளை எழுதணும், எருசலேம் துவக்கி இல்லிரிக்க வரைக்கும் என்ன செய்யணும்? ஆ? சபையை நாட்டணும், செத்தவங்களை எழுப்பணும், பைபிள் எழுதணும். எவ்வளோ பிளான் வச்சுருக்கிறாரு. நான் எப்படி கண்ணீரை கஷ்டத்தோடு அனுபவிக்க முடியும்? இதிலிருந்து நான் வெளியே வர வேண்டாமா? ஹல்லேலூயா. Oh what a loving daddy. அவர் மாறுகிற தேவன் அல்ல அருமையானவர்களே. ஆ? வனாந்தரத்தில் ninety nine point nine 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 percent துக்கத்தோடு இருந்தாங்க, கண்ணீரோடு வாழ்ந்தாங்க. எத்தனை வருஷம்? நாற்பது வருஷம். அதே சூழ்நிலை, அதே சத்துரு, அதே வனாந்தரம். களிப்பாக்கி கொண்டார்களா இல்லையா? எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? யோசுவாவும் காலேபும் தங்கள் பிரச்சனைகளை தாங்களே தீர்த்து கொண்டார்கள். ஆமென். இன்னைக்கு தேவனுடைய ஆவியானவர் உங்களோடு தெளிவாக பேசி கொண்டிருக்கிறார். என்னுடைய வியூவர்ஸ் ஒருத்தர் கூட கண்ணீரோடு வாழக்கூடாதுங்க, அழுகையோடு வாழக்கூடாதுங்க. ஒரு அம்மா மலேசியாவிலேருந்து கூப்பிட்டு அழுதுகிட்டே பேசுகிறாங்க. ஐயா நான் ஊழியம் செய்கிறேன் ஐயா, இருபது வருஷம் ஊழியம் செய்கிறேன் சொல்கிறேன் ஏம்மா அப்புறம் அழுறா? இல்லையா என் மகா இப்படி பண்ணிட்டான், என் பிரச்சனை இப்படி இருக்குது, என் இடத்த ஒருத்தன் எடுத்துக்கிட்டான். ஏம்மா நீ அழுதுகிட்டே இருந்தியன்னா உனக்கு இருக்கிற ஒன்றுமே மிஞ்சாது, எல்லாத்தையும் இழந்து போவான்னு சொன்னேன்.
என்ன சொன்னேன்னு சொல்லட்டுமா? ஏம்மா, நீ இவ்வளத்தையும் இழந்ததுக்கு காரணமே உன் அழுகை தான், உன் கண்ணீர் தான். இன்னும் நீ கண்ணீர் விட்டியன்னா, இன்னும் நீ அழுதியன்னா எல்லாத்தையும் இழந்து கடங்காரி ஆயிடுவாமா, வாயை மூடுமான்னு சொன்னேன். எத்தனை பேர் புரியுதுங்க? எத்தனை பேர் புரியுது? ரூத் அழலைங்க, எஸ்தர் அழவில்லை, அழக்கூடிய சூழ்நிலை. தாவீது அழலை. எதுக்கு அழலை? அந்த கதை உங்களுக்கு தெரியும். ராட்சதனை வீழ்த்தினான். அவங்க அண்ணா அவனை மதிக்கவே இல்லைங்க, சட்டை பண்ணவே இல்லை. ஆ டேய் ஒழுங்கா போய் அந்த ஆடு மேய்ங்கிறான். நாங்கள்லாம் யுத்த வீரர்கள், நீ ஆடு மேய்க்க தான் லாய்க்குங்கிறான். சோர்ந்து போகவில்லை. சோர்வுக்கு இடம் கொடுக்காதீங்க அருமையானவர். It is possible. நீங்கள் அழுறீங்க அல்லது கண்ணீரோடு இருக்கிறீங்க. நான் நேருக்கு நேராக பேசுகிறேன் அருமையானவர்களே. இப்படி இருக்கிறதுனால நீங்கள் இருக்கிறதே இழக்கிறீங்க. என்னத்தெல்லாம் இழக்கிறீங்க? சுகத்தை இழக்கிறீங்க, ஆஸ்தியை இழக்கிறீங்க. இருக்கிறது ஒரு வீடு, அது ஏலம் போகுது. ஏன்? உன் கண்ணீர் தான் காரணம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவங்க அழுறதுக்கு எத்தனை காரணம் இருந்துங்க? ஒரு நாள் கூட டைம் கொடுக்கலங்க. ஒரு நாள் கூட டைம் கொடுக்கல. உனக்கு கேன்சரு, டாக்டர் சொல்லிட்டார் முப்பது நாளில் செத்து போகிறான். அவனுக்கு முப்பது நிமிஷம் கூட கொடுக்கலங்க. இப்பொழுது தூக்கி உன்னை உள்ளே போடாங்கிறான். அவன் சொல்கிறான் மாறுது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து ஒருத்தர் இருக்கிறாரு. பழைய ஏற்பாட்டில் முழங்குறாங்க, எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர். அல்லேலூயா. ஐயா, கண்ணீரின் நேரத்தில் நல்லா டான்ஸ் ஆடுங்கங்க. நான் பழைய செய்திகளை கேளுங்க. ஏன் தெரியுமா? உங்கள் கண்ணீர் மாறிடு என்பது மாத்திரமல்ல, உங்களுக்கு வேற வழி கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆ ஐயா, இன்னொரு ஸ்டெப்பு அகட்டு நான் சொல்லித்தரேன். யாரெல்லாம் கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே இந்த பயிற்சியை எடுத்தார்களோ, பொறுமையாக இருக்க, விசுவாசத்தை விட்டு விடாமல் இருக்க, அவங்க மனசெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டுங்க. ம் தாவீதை எடுத்துருக்காங்க. பார்த்தா திடீர்னு சிங்கம் வந்துட்டு, அது ஆடையும் சாப்பிட்ரும் இவனையும் சாப்பிட்ரும். அவன் சொல்றான், எப்பா ஒரு நேரம் சிங்கம் வந்தது, ஒரு நேரம் கரடி வந்தது, அந்த ரெண்டையும் கிழிச்சிட்டேன், என் மனசு ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. எத்தனை பேர் புரியுதுங்க? ஒவ்வொரு சிறையிருப்பும் ஒவ்வொரு பயப்படக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு படிக்கற்களாக மாற்றிக்கொள்ளத்தக்கதாக ஆற்றல் உங்களுக்கு இருக்கு. பைபிளில் நிறைய எக்ஸாம்பிள் இருக்கு. ஆமென். யாருக்கு எது சிறையிருப்பு தெரியுமா? ராட்சதர்களும் அல்ல, வனாந்தரமும் அல்லங்க, சொந்த ஜனங்கள் தான் யாருக்கு பயிற்சி கூடமாயிற்று? காலேபுக்கும் யோசுவாவுக்கும்.
ஒரு பய கீழ்ப்படியல. எல்லாரும் கல்லை எடுத்துட்டான். அந்த வனாந்தரத்தில் நாங்கள் போனோங்க, கல்லுக்கு பஞ்சமே இல்லை, ஆயிரக்கணக்கானவர் கல்லை எடுத்துட்டான். அப்போ இவன் என்ன சொல்றான் பாருங்க, சிறையிருப்பை சிங்காசனமாக எப்படி மாற்றிக்கொண்டா, சட்டையை கிழிக்கிறான். அட பாவிகளா, சப்ப மேட்டடா, இதோ இருக்குடா கானான் தேசம், வாங்கடா போலான்னு சொன்னா கல்லை எடுக்கிறான். சோர்ந்து போகல, அதையும் ஒரு பயிற்சி கூடமாக மாற்றிக்கொண்டான். உருவ நடந்தான். அதன் வழியே பொறுமையையும் விசுவாசத்தை காத்து கொண்டதுனால தான் சூரியனை நிறுத்தினாங்க, சந்திரனை நிறுத்தினாங்க, ஃபேவர் உண்டாக்கி கொண்டான், கண்ணீரை களிப்பாக்கி கொண்டான். அந்த யுத்த காலத்துல சத்துருக்கள் க மடங்கடிக்கப்படுகிறார்கள், இஸ்ரவேலர்கள் ஜெயிக்கிறாங்க, சூரியன் அடைய போகுது, அவனுக்கு பிரெயின் வேலை செய்யுது, சூப்பர் நேச்சுரல் பிலீவ் பண்ணுது. ஏன் தெரியுமா? நீ எவ்வளவுதான் முறுமுறுத்தாலும் யா விசுவாச விண்ணை தொடும். விட்டுருக்கலாம்ல, விட்டுருக்கலாம்லங்க. என்ன விட்டுருக்கலாம்? சரிப்பா, அவ்வளோ பேரும் நெகட்டிவாக பேசிட்டான், நம்மளை கொன்று விடுவானுங்க. புறப்பட்டதிலே இருபது வயதுக்கு அதிகமான இருபது லட்சம் புருஷர்களில் இருபது லட்சம் பேர்களில் காலேபு யோசுவா தவிர பத்தொம்போது லட்சத்து தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தெட்டு பேர் கண்ணீர் கடலில் மூழ்கி வனாந்தரத்தில் மாண்டு போனார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு கண்ணீரை களிப்பாக்குகிற கலையை அவர்கள் அறியவில்லை. அப்படியே இந்த செய்திக்கு தலைப்பாக்கல, கண்ணீரை களிப்பாக்கும் கலை. அதுதானே நம்ம செய்தியில கற்றுக் கொடுக்குறீங்க. ஒரு அம்மா சொன்னாங்க பாருங்க, ஐயா பதினெட்டு வருஷம் உன் புருஷனை காணோம், ஊழியம் வேற செய்கிறாங்க. ஐயா நீங்கள் ஒரு ஆள் தான் சொல்லுவீங்க ஐயா, என் புருஷன் வந்துருவான்னு சொன்னீங்க ஐயா, வந்துட்டார் ஐயா. மற்றெல்லாம் என்னம்மா சொன்னாங்க, நீ நாற்பது நாள் உபவாசம் பண்ண, நீ ஏதோ பாவம் பண்ற, அதான் உன் புருஷன் உன்னை விட்டு போயிட்டான், ஆண்டவர் உன் மேலே அன்பா இல்லை, அவ்வளோ துர்ச்செய்தியை சொல்லி அந்த அம்மாவுக்கு பதினெட்டு வருஷம் கழிச்சாவது கண்ணு திறந்தது. கண்ணீரை களிப்பாக்கி கொண்ட கலையை கர்த்தருடைய ஆவியானவர் உனக்கு கற்றுத்தருகிறார். கேட்கிறதற்கு காது உள்ளவர் கேட்க கடவர். நீங்க கேட்டுதான் ஆகணுங்க, ஏன்னா பைபிள்ல இருந்தானே நான் பேசுறேன். நன்றி ஆண்டவரே, நன்றி நன்றி நன்றி. யோசேப்பு நம்ம எல்லாத்தை விட துன்பத்தை அனுபவித்தான். இழிவாக எண்ணப்பட்டான், குழியிலே தள்ளப்பட்டான், அநியாயமா சிறைச்சாலையில போடப்பட்டான். ஆனா அவனுக்கு ஒரு ஃபெய்த் இருந்ததுங்க. என்ன இருந்தது தெரியுமா? தனக்கு விரோதமாக எழும்பும் ஆயுதங்கள் அல்ல, தேவன் எனக்கு சொன்ன திட்டம் தான் ஜெயிக்கும் என்கிற சத்தியத்தை சக்சஸ்ஃபுல்லா நம்பினான் பாருங்க. எப்ப என் தேவன் எனக்கு ஒரு கனவு, எனக்கு ஒரு திட்டம் சொல்லியிருக்கிறார்ப்பா, அதுதான் நிறைவேறும். உன்னை பார்த்து தேவன் என்ன சொல்லியிருக்கிறாரு? நீயோ கடன் வாங்குவதில்லை, அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீ வருகையிலும் ஆசீர்வாதம், போகையிலும் ஆசீர்வாதம், உன்னால் கூடாத காரியம் ஒன்று. இதுதாங்க நிறைவேறும், இதுதான் நிறைவேறும். எப்போ? நீ உன் கண்ணீரை களிப்பாக மாற்றிக்கொண்டால். It's in your court. உன் உன் தலையில தான் இருக்குப்பா, உன் பிரச்சனையை தீர்க்க வேண்டிய பொறுப்பு உனக்கு தான் இருக்கு. எந்த சூழ்நிலையும் யோசேப்பின் நம்பிக்கையை குலைக்கவில்லை.
மாறாக என்ன செய்ய தெரியுமா? மனசை ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. நான் திரும்பவும் சொல்கிறேன், ஆவியானவர் திரும்ப திரும்ப சொல்ல சொல்கிறாரு, நீங்கள் எந்த சிறையிருப்பில் இருக்கிறீர்களோ அதை ஒரு பயிற்சி கூடமாக கருதுங்கள். Very very important truth. நான் திரும்ப சொல்லட்டுமா? கடன்காரங்க உங்களை ஓட ஓட விரட்டுறாங்களா? இஸ் என்னது? ட்ரைனிங். உன் மனசு ஸ்ட்ராங் ஆகிடும். அப்போ என்ன செய்யும் தெரியுமா? கடன் பிரச்சனை திரும்ப வராதுப்பா. கடனை எல்லாம் கர்த்தரே அடைச்சிருவார். சரிங்களா? எப்படி அடைப்பார்னு என்கிட்ட ஃபோனில் கேளு, நான் சொல்கிறேன். சூப்பர் நேச்சுரல் உன் கடன் அடைப்பார். ஏன்? பிரச்சனை உன்னுடையதில்லை, உன்னுடைய அப்பாவுடையது. எப்படி உன் கிளாஸ், உன் மகன் ரெண்டாம் கிளாஸ் படிக்கிறான், ஆ அவளுக்கு ஃபீஸ் கட்டணும், ஐம்பதாயிரம் கட்டணும். அது உன் பிரச்சனையா உன் மகா பிரச்சனையா? நம்ம அப்பாவுடைய பிரச்சனைப்பா. யுத்தம் கர்த்தருடையது. ஹல்லேலூயா. Oh thank you Lord. பாருங்க, நான் திரும்ப சொல்கிறேன், உங்களுடைய மனதிற்கு வலிமையை தரக்கூடிய விசுவாசத்தை தருவது இப்படிப்பட்ட சிறையிருப்புகள் தான். இதை நீங்கள் புரிஞ்சிட்டீங்கன்னா you shall endure patiently. யோசேப்பு பொறுமையாக இருக்கான் பாருங்க. எப்பப்பா ஆண்டவர் பெரிய பிளான் வச்சிருக்கிறாரு. குழிக்குள்ளே போட்டாங்க, சிறைச்சாலைக்குள்ளே போட்டாங்க. இது அவன் மைண்டை ஸ்ட்ராங்காக ஆயிட்டதுனால தான் அந்த ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் வைக்கப்பட்ட பொழுது ராஜ்யத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக மேனேஜ் பண்ணான். எத்தனை பேர் புரியுதுங்க? மனோதிடம் அங்கே தான் கிடைக்குங்க. எங்கே? பள்ளத்தாக்கில் தான் கிடைக்கும், கண்ணீருக்குள்ளே தான் கிடைக்கும். அறிந்து கொள்ளுகிறவர்கள் புத்திசாலிகள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ராட்சதனை தூக்குவதற்கு தேவையான மன உறுதியை கொடுத்தது. சிங்கத்தை ஜெயித்தான், கரடியை ஜெயித்தான் பாருங்க, மனசு ஸ்ட்ராங் ஆயிட்டு ராட்சதனை தூக்கிட்டான். அப்போ நீங்கள் இதை சென்சிட்டிவாக இருங்க. ஒரு பிரச்சனையோடு நீங்கள் கடந்து போகிறீர்களா? எப்பா நான் இதை வந்து இந்த கண்ணீரை களிப்பாக மாற்றிக்கொள்ளுவேன் என்று தீர்மானம் பண்ணுங்க. முதல் என்ன நடக்கும் தெரியுமா? First, the very first day you shall come out of all the fears. உன்னுடைய பிரச்சனையிலிருந்து முத வெளியே வர மாட்டான். கவலை, பயம், சந்தேகத்திலிருந்து வெளியே வந்துடுவான். நம்ம செய்தியை கேட்டு நூற்றுக்கணக்கானவர்கள் தொலைபேசியில் என்னோடு பேசியிருக்கிறார்கள். ஐயா நீங்கள் சொல்கிறது எல்லாமே நூற்றுக்கு நூறு உண்மை. ம் சிபிஎம் சர்ச்சில் முப்பது வருஷம் ஒரே கண்ணீர், கவலை, எதை சொல்லலை. அந்த அம்மா சொல்கிறாங்க, ஐயா உங்கள் செய்தியை ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் நான் கேட்டிருந்தேன்னா என் புருஷனை நான் மறிக்க கொடுத்துருக்க மாட்டேன். என் புருஷன் குடிகாரனாக இருந்து மடித்தான், குடியிலிருந்து அவனை வெளியே கொண்டு வந்திருப்பேன். அந்த குடியினால் வந்த கண்ணீரை களிப்பாக்கி கொண்டிருப்பேன். அவ்வளவு தைரியமாக சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்தீர்கள் என்றால் முதலாவது பயம், சோர்வு, டிப்ரெஷன்லேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. அப்போ தேவன் உங்களோடு பேசுகிற சத்தம் கேட்கும். நீ இதை செய்ய, இதை செய் என்று கேட்பீங்க. அருமையானவர்களே, கண்ணீரை களிப்பாக்கி கொண்டவர்கள் எல்லா சூழ்நிலையிலும் மன ரம்மியமாக இருந்தார்கள். ஹல்லேலூயா. Oh what a loving daddy. இரண்டாவது பாருங்க, உங்களுக்கு மன வலிமையை தரக்கூடியது அல்லது உங்கள் அழுகையை ஆனந்தமாக்குவது மன்னிப்பு. மன்னிக்கிறதுங்க. கசப்போட நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா உங்கள் மனம் பலவீனமாக இருக்கும், உங்கள் விசுவாசம் பலவீனமாக இருக்கும், உங்களுடைய நம்பிக்கை பலவீனமாக இருக்கும். எத்தனை பேருக்கு புரியுது நான் சொல்கிறது? யோசேப்பு ரொம்ப கூலாக இருந்தான். நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிஞ்சால் it is so simple. ஏன்னா மேலானவைகளை அறிகிறோம். குப்பை, என் என் சகோதரன் எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, குப்பை. என்னுடைய மேலதிகாரி என் வேலையிலேருந்து என்னை அனுப்பிட்டாங்க, அவன் மேலே நீங்கள் கிரட்ஜஸோடு வாழ மாட்டீங்க, கசப்போடு வாழ மாட்டீங்க. மன்னிப்பு இலவசம், மன்னிப்பு லகுவாகி விடும் அருமையானவர்களே. ஹல்லேலூயா. Oh thank you Lord for your goodness. நான் அதை வாசிக்கட்டுமா உங்களுக்கு? சகோதரர்களை தனக்கு துரோகம் பண்ணி கொலை செய்த சகோதரர்களை பழைய ஏற்பாட்டில் ஜோசப்பால மன்னிக்க முடிஞ்சதுன்னா, நேசிக்க முடிந்தது என்றால், அங்கே ஆதியாகமம் ஐம்பது பத்தொன்பது, யோசேப்பு அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நான் தேவனா? நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். ஆதலால் பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களோட பட்சமாக. அவன் மனசுல கசப்பே இல்லைங்க. It is possible. உங்களுக்கு எவ்வளவு பெரிய துரோகம் பண்ண உங்க புருஷனையும் உங்களால் நேசிக்க முடியும். அருமையானவர்களே, ஹல்லேலூயா. Oh thank you Lord. மூன்றாவது யோசேப்பிடந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், சிறைச்சாலைக்குள்ள இருக்கும் பொழுது மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தான், மற்றவருடைய கவலையை போக்குகிறவனாக இருந்தான். எத்தனை புரியுதுங்க? Hallelujah. Oh thank you Lord, what a loving daddy. கர்த்தர் நல்லவர், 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 நல்லவர். கடைசியாக நான் ஒன்றை சொல்லி முடிக்கிறேன் அருமையானவர்களே. யோசேப்பு, தாவீது, பால், சரிங்களா, மூன்று பேரும் பலவிதமான ட்ரைனிங் எடுத்தாங்க. பள்ளத்தாக்கில், சிறைச்சாலைக்குள்ள, சத்துருக்கள் மூலமாக பலவிதமான இழப்புகள், இவைகள் எல்லாமே அவர்களுக்கு படிக்கற்களாக அவர்களே மாற்றி கொண்டதுனால தேவனால் பெரிய இடத்துக்கு உயர்த்தப்பட முடிஞ்சதுங்க. நான் திரும்ப சொல்றேன், நீங்க இப்போ என்ன பிரச்சனையில் இருக்கிறீங்க, அதை ஒரு பயிற்சியாக எடுங்கள். பிரச்சனையை பயிற்சியாக மாற்றிக்கொள்ளுங்கள் அருமையானவர்களே. ரொம்ப ஸ்ட்ராங்கில் ஃபெய்த்தில் வந்துடுவீங்க. கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். நீங்கள் தேவனுக்கு விரோதமாக முறுமுறுக்க மாட்டீர்கள், ஒருவரையும் கசப்போடு பார்க்க மாட்டீர்கள். அருமையானவர்களே, மிக முக்கியம், பயிற்சி இல்லைன்னா தேவனால் உங்களை பெரிய உயரத்துக்கு உயர்த்த முடியாது. எத்தனை பேருக்கு புரியுதுங்க? உங்கள்கிட்ட பெரிய பொறுப்பு அவரால் கொடுக்க முடியாதுங்க. கொடுத்தாருன்னா நீங்கள் செத்து போவீங்க. எந்த பயிற்சியும் இல்லைன்னு வைங்களேன். யாருக்கு? நம்ம யோசேப்புக்கு.
அப்பாட்ட செல்ல பிள்ளையா வளர்ந்துட்டான். நேரே அரண்மனையில் ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் அவனால் ஹேண்டில் பண்ண முடியாதுங்க. தேவன் அந்த மிஸ்டேக்கை பண்ண மாட்டார். உனக்கு பயிற்சியாக மாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்பு பிசாசு கொடுப்பான். அந்த தீமையை எல்லாம் நீதான் நன்மையாக மாற்றிக்கொள்ள முடியும். யோசித்து பாருங்களேன். எல்லாராலும் இழிவாக எண்ணப்பட்டான் தாவீது. சிங்கம் வந்தது, கரடி வந்தது, ராட்சதன் வந்தான். இவன் ஒரு சேனையை வச்சு அழிக்க பார்க்குறான். யாரை? சவுல் ராஜா ஆட்டு இடையனை அழிக்க பார்க்குறாங்க. ஒரு சேனையே வச்சிருக்கிறான். இதெல்லாங்க அவனுக்கு ட்ரைனிங். ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நாம் சந்திக்கிற அத்தனை பிரச்சனையிலும் நாம் சோர்ந்து டிப்ரெஷனில் போகவே மாட்டோம். அவைகளை படிக்கற்களாக மாற்றி கண்ணீரை களிப்பாக்கி உங்கள் அழுகையை ஆனந்தமாக்கி கொள்ள சத்தியத்தை சரியாக அறிந்தால் போதுமே.
உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் JASS Ministries இன்டர்நேஷனல் வழங்கும் வாழ்வோம் வையகத்தையும் வாழ வைப்போம்.
இயேசு கிறிஸ்துவுடைய விசுவாசம்தான் நம்மை ரட்சித்தது. மனிதனுடைய விசுவாசம் நம்மை ரட்சிக்க முடியாது. பாவங்களில் எல்லாம் பிரதான பாவம் என்ன தெரியுமா? அவிசுவாசம் தான் பாவம். உங்களுடைய வாயிலே வாழ்வருளக்கூடிய வார்த்தையை நீங்கள் இந்த நாளிலிருந்து பேசுவீர்கள், நீங்களும் வாழுவீர்கள், அநேகரை வாழ வைப்பீர்கள்.
Brother John A S Singh அவர்கள் வழங்கும் தேவ செய்தி JASS Ministries Live Life and Give Life ஒவ்வொரு சனி மற்றும் ஞாயிறு இரவு பத்து முப்பது மணிக்கு உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries யூடியூப் சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.